அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் நாங்கள் தற்போது ஊடக மாநாட்டை ஒன்றை சந்திப்பதற்கான தேவை ஏனென்ற போது, முக்கியமாக தற்போது இருக்கிற காலநிலை தொடர்பாக மீனவ சமூகங்கள், மீனவ மக்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் கலந்துரையாடுவதற்காக இந்த ஊடகத்தை நாங்கள் சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கிறோம். எனது பேர் ஜாட்சன் ஃபிகராடோ. நான் மன்னாரைச் சேர்ந்தவன். மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தில் டைரக்டராக இருக்கிறேன். அதே போல் நானும் ஒரு மீனவ சமூகத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கிறேன். அதே போல் இங்கே நாங்கள் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த மீனவ சமூகங்களின் ரெண்டாம் கட்ட தலைமுறை என்னுடைய இளம் மீனவர் கூட்டு என்ற குழுவிலிருந்து நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடாத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நேரத்தில் அனைவருக்கும் வணக்கம். தற்போது இந்த காலநிலை மாற்றத்தினால் மீனவர்கள் பல்வேறு சவால்களுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கும் பல்வேறு சொல்ல முடியாத இன்னலுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கிற காலநிலை அல்லது கடந்த பெங்கல் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் சீர் செய்ய முடியாத நிலையில் அடுத்த கட்ட புயலுக்கான எச்சரிக்கை அல்ல அதற்கு தயாராகுங்கள் என்ற செய்தியை நாங்கள் அடிக்கடி பொது ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டத்தில் அனைவரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது சுனாமியின் பின்னான காலத்தில் எங்களுடைய வளிமண்டல திணைக்களங்களாக இருக்கலாம், டிஎம்சியாக இருக்கலாம், மிகவும் மிகவும் பெருமதியாக தங்களுடைய பணியினை முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் விசேட நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் கடந்த காலத்தில் சுனாமியில் கொடுத்த உயிர்களை மீண்டும் கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்புக்கு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் வடகிழக்கு மீனவ இளம் கூட்டு தொடர்பாக. அதே வேளையில் நாங்கள் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஏனென்றால் தற்போது இருக்கிற காலநிலை மாற்றத்தினால் உடனடியாக இந்த திணைக்களங்கள் எல்லாம் மீனவர்களை கடலுக்கு போக வேணாம் என்ற செய்தியை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வருகின்ற விடயம் என்பது மிகவும் முக்கியமான விடயம். அது அந்த விடயத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்த போதிலும் அவர்களுக்கான நாளாந்த மீன்பிடியில் தங்களுடைய வாழ்க்கையை பயணித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கடலுக்கு செல்லாத நாட்களில் அவர்களுக்கான மாற்று ஏற்பாடு இந்த அரசு எவ்வாறு வச்சிருக்கின்றது அல்லது எவ்வாறான ஏற்பாடை செய்திருக்கின்றது என்றதை தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்றால் மீனவ சமூகங்கள் இந்த வடக்கை சேர்ந்த அல்லது கிழக்கை சேர்ந்தவர்கள் நாளாந்த மீன்பிடிக்கு போற ஆட்கள். அப்ப இந்த காலத்தில் அவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றது மிகவும் முக்கியமான வரவேற்கத்தக்க செய்தி. என்றால் காலையில் அவருடைய உயிர்களையும் பொருட்களையும் பாதுகாப்பது அரசனுடைய கடமை. ஆனால் அதே அரசு அந்த குடும்பங்களின் இந்த மீனவ சமூகங்களின் வாழ்க்கையில் என்ன அக்கறை செலுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆகவே அந்த கேள்விக்கு இந்த அரசு விடை தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கிறது. ஏனென்றால் தற்போது வந்திருக்கின்ற ஜனவரிக்கு கொண்டு வருகின்ற இடைக்கால பட்ஜெட்டில் இந்த மீனவர்களுக்கான, இந்த மீனவ சமூகங்களின் வாழ்க்கைக்கான முன்னெச்சரிக்கையான அல்லது முன்கூட்டிய தேவைப்பாடு தொடர்பான விடயங்களையும் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவையான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆகவே இது தொடர்பாக இந்த அரசு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இந்த மீனவ சமூகங்களுடைய இந்த தொழிலுக்கு செல்லாத அல்லது தொழிலுக்கு போக முடியாத காலத்தில் அவர்களுக்கான ஏற்பாடை உடனடியாக செய்ய வேண்டும் என்றதை வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இது இன்றைக்கு நேற்று வருகின்ற பிரச்சனை அல்ல. இது நீண்ட காலமாக இந்த கார்த்திகை மார்கழி வந்தால் பல்வேறு இடங்களில் இருந்தும் புயல்கள், சுழற்சியான சூறாவளிகள் உருவாவது வழக்கம். ஆகவே இந்த காலத்தில் இந்த மீனவர்களுடைய பாதிப்புகளுக்கு தொடர்ச்சியான ஒரு நிரந்தர தீர்வை இந்த புதிய அரசாவது இதை முன்னோக்கி பயணிக்க வேண்டும். இல்லை என்றால் மீனவர்களுடைய மிகப்பெரிய கோபத்தை சம்பாதிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை. இது ஒரு பகுதி. இதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கின்றோம். உதாரணத்துக்கு இந்திய இழுவைப்படகுகள் பிரச்சனையாக இருக்கலாம், எரிபொருள் பிரச்சனையாக இருக்கலாம். எரிபொருளை அதிக விலைக்கு கூட்டி அல்லது அதிக விலையில் இருக்கும் பொருட்களுக்கு குறிப்பிட்ட மானியம் போதாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான பல்வேறு சவால்களை சந்திக்கின்றோம். ஆகவே இது தொடர்பாகவும் நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற எங்கள் வடகிழக்கை சேர்ந்த பிரதிநிதிகள் ஒவ்வொருவரும் கலந்துரையாடுவதற்கு அல்லது இதை இந்த சமூகத்துக்கும் இந்த அரசுக்கும் தெரியப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மன்னார் மாவட்ட மீனவ சமூகத்தை சார்ந்தவன். எனது பெயர் ஆண்டனிஸ். உண்மையிலே வந்து இந்திய இழுவைப்படகனுடைய தாக்கம் எமது நாட்டினுடைய மீனவர்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலே ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள் இன்னொரு நாடு உட்புகுவது என்று என்பது என்று என்பது அது ஒரு தவறான செயல் என்பதை அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அப்போ அந்த வகையில் எங்களுடைய கடல் எல்லையில் நாங்கள் தான் வாழ வேணும், நாங்கள் தான் ஆள வேணும், நாங்கள் தான் அந்த கடல் எல்லைக்குள் எங்களுடைய தொழில் முயற்சிகளை செய்ய வேணும். அந்த வகையில் இன்னொரு நாட்டினுடைய மீனவர்கள் வந்து எங்களுடைய தொழிலாளர்களுடைய தொழில்களை பாதிப்படைய செய்வது, எங்களுடைய கடல் வளத்தை அழிப்பது ஒரு நியாயமற்ற கருத்து, நியாயமற்ற செயல். அந்த வகையிலே தயவு செய்து தயவு செய்து எங்களுடைய மக்கள் மட்டில், எங்களுடைய மீனவர்கள் மட்டில் கூடின கரிசனை கொள்ள வேண்டும் என்று சொல்லி எமது புதிதாக இன்று நாட்டை பொறுப்பெடுத்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்களை தயவாக வேண்டி நிற்கின்றோம். விசேடமாக அவர் எதிர்வருகின்ற காலத்திலே இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அங்கே அவருடைய சந்திப்பிலே எமது கடற்றொழிலாளிகளுடைய இந்த இந்திய இழுவைப்பட இழுவைப்படகுனுடைய தாக்கங்களிலிருந்து எங்களுடைய மீனவ சமூகத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேணும். ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை அவர் எட்டி எமக்கான எமது மக்களுக்கான ஒரு அதாவது கடற்றொழில் சமூகத்துக்கான ஒரு நல்லதொரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் விசேடமாக கேட்டுக்கொள்வதோடு, தொடர்ந்து அதாவது எமது நாட்டிலே கடற்தொழிலாளர்களுக்கு ஒரு சட்ட வரைவு இருக்கிறது, அதாவது கடற்றொழில் சட்டங்கள் இருக்கிறது. சட்ட இந்த இந்த சட்டத்துக்குட்பட்ட தொழில்களையே செய்ய வேண்டும் என்று சொல்லி தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்கின்றன. அந்த தொழில்களையும் இனிவரும் காலங்களிலே செய்வதற்கு முழுமையான ஒத்த செய்ய விடாமல் தடுப்பதற்கான ஒரு முழுமையான ஒத்துழைப்பை எமது அரசாங்கம் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் சொல்லி இந்த நேரத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
நான் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்தால் நாச்சிக்குடா நிவிந்தன் எனது மொழி பெயர். நான் ஒரு மீனவ சங்க இதில் சேர்ந்தால் தான். என்னென்னா எங்களோட இப்போ படகுகள், போட்டு இன்ஜினுகள் பாதிக்கப்படுற வெள்ளத்தால், இப்போ அந்த நிறைய நாட்டு நிலைமை சூழ்நிலை காரணமாக இன்ஜின்கள் போட்டுகள் பாதிப்பு நிறைய அடைஞ்சிருக்கு. அப்போ அதுக்காண்டியான எந்த ஒரு இதுவும் மானியங்கள் அப்படின்றது எந்த ஒரு இதுவும் இல்லை. விலை விலையிலெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு நிறைய விலைக்கு எடுக்க வேண்டியதாக இருக்குது. முதல் போன விலையிலேருந்து இப்போ நாலஞ்சு மடங்குக்கு அதிகரிச்சிருக்கு. இன்ஜின் இன்ஜின் பொருளை இப்போ எடுக்க போனால் சாதாரணமாக முதல்ல ஒரு பப்ளர் வாங்க போனால் முதல்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கு. இப்போ சராசரி மூன்று நாலு மடங்குக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ தொழிலாளி சரியாக சரியான பாதிப்பை மேற்கொண்டு வரணும். மற்றது அவை ஒரு அரசாங்கத்துக்கோ அரசாங்க கவர்மெண்ட்டோ மற்ற அவை அரச மானியமோ, இப்போ கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறதுக்கு ப்ரைவேட்டாக நியமன சம்பளம் இருக்குது, அவைக்கு அரசாங்க சம்பளம் இருக்குது. அவை ஒரு ஆக்சிடெண்ட் என்ன இருந்தாலும் அவைக்கண்டு அரசாங்கத்தால் ஒதுக்கீடு இருக்குது. அவை வாட்டில் இருக்கிற அஞ்சு நாளைக்கும் அரசாங்கமே பொறுப்பெடுக்கும். அவைக்கு சம்பளம் விழுந்த இப்போ இருபதாந்தேதி டேட் அரசாங்க சம்பளம்னா இருபதாந்தேதி அவைக்கு சம்பளம் விழுந்து கொண்டே இருக்கும். தொழிலாளி சாதாரணமாக ஒரு நாள் அன்றைக்கு போய் உழைச்சாதான் அவங்களோட வீட்டை சாப்பாடு, அவங்களோட வீட்டை சமையல், அவங்கள்ட்ட இருக்கிற அஞ்சு பிள்ளைகளும் அதை வச்சு தான் சாப்பிடும். இப்போ எல்லாம் இப்போ இயற்கை காரணமாக இப்போ தொழில்கள் மறைச்சிருக்கு. இப்போ அஞ்சாறு நாள் தொழில் தொழில்கள் நிப்பாட்டியிருக்கு. அதால் நிப்பாட்டி சாதாரணமாக நிப்பாட்டியிருக்கு. ஆனால் அரசுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவை எங்களுக்கு முக்கூட்டி நிறைய அறிவித்தலை தாரணம். அவை எங்களுக்கு எங்களுக்கு நிறைய சப்போர்ட் தரணும். ஏனென்றால் நாங்கள் நாளைக்கு கடலில் போய் ஒரு விபத்தை நடக்கக்கூடாது, ஒரு உயிர் ஆபத்து வரக்கூடாதுன்னு உடனே உடனே நியூஸ்களை சொல்லி எங்களை நிறைய நிறைய எவ்வளோத்துக்கு பாதுகாக்கணும் அவ்வளோத்துக்கு பாதுகாக்கணும். அதுக்கு மிக்க நன்றி. ஆனால் அதே பாதுகாப்போடு அவைய இப்போ ஒரு அஞ்சு நாள் குடும்பம் ஒரு சாதாரண ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் குடும்பம் உண்டா ஒரு இடத்துல இருக்கண்டா, அந்த குடும்பம் சாதாரணமாக அந்த இடத்துல தொழிற்புவாட்டி அந்த குடும்பம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பம்ண்டா ஐயாயிரம் பேருக்கு சமன். புள்ள குட்டியோட பார்த்தா அந்த ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு உணவு ஒரு தொழில் வேலைக்கு போவாட்டி அந்த வீட்டில் என்ன சீவிக்கலாம் சாதாரணம். அதுக்கேற்ற ஒரு மானியங்கள், அதுக்கேற்ற இப்போ ஒரு அஞ்சு நாள் தொழில் மறைச்சிருந்தால் அஞ்சு நாளைக்கு ஏற்ற ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒரு பதினையாயிரம் பதினையாயிரம் ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு நாலாந்தம் ரெண்டாயிரம் சாதாரணமாக போட்டு ஐந்து நாள் கடல் மறைச்சிருக்குன்னு இவைக்கு முக்கூட்டியே தெரிஞ்சு எங்களை நிப்பாட்டி வச்சோம். அதே அஞ்சு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா படி சாதாரணமாக பத்தாயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு, மீனவ சங்கத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரெண்டு கொடுத்தா அந்த குடும்பங்கள் ஏதோ தங்களால் இயன்றதை வச்சு தாங்க சாப்பிட்டு ஒரு வேளை உணவையும் பெற்றுக்கணும். மற்ற சாதாரணமாக பொருளாதார வசதிகள் நிறைய பாதிக்கப்படுது. இப்போ வலை, நெட்டு, இன்ஜின், ஒரு இன்ஜின் எல்லாம் சாதாரணமாக கடல் இன்ஜின் எல்லாம் முந்தைய காலத்தில் ஒரு பழுதடைஞ்சால் சாதாரணமாக ஒரு இருபத்தையாயிரம் பதினையாயிரம் ரூபாய்க்கு வேலை முடிக்கலாம். ஆனால் இப்போ அதே இன்ஜின் பழுதடைஞ்சால் சாதாரணமாக எழுபது எண்பது ஒன்று ஒரு லட்சம் ரூபா கூடி சாதாரணமாக தேவை. ஒரு தொழிலாளி ஒரு வருஷத்தில் உழைக்கிறது சாதாரணமாக மூணு நாலு லட்சம் உழைக்க மாட்டோம். ஆனால் அதே உழைப்பை வச்சு இன்ஜின் வேலை, வேலை நெட் வாங்கணும், மற்ற வெளியிடத்துலேருந்து வந்து தொழில்களை செஞ்சு அவங்களோட வேலையை அழிக்கிறது, அப்படியான நிறைய இடங்கள். அப்போ அவைக்கு கொடுக்கப்பட்ட வரியீடு அவையிட்டு இப்போ அவையற்ற இடத்த அவையே ஆளணும். அதே மாதிரி எங்களோட இடத்துல நாங்கள் இருக்கணும். இப்போ எங்களோட மாவட்டத்துக்கு, எங்களோட வட்டாரத்துக்கு, எங்களோட கடலை நாங்கள் எங்களோட இதுக்குள்ள தான் தொழிச்சோம். இப்போ வேறு இடத்துலேருந்து வந்து எங்களோட தொழிலையும் கை வச்சு எங்களோட தொழிலாளிகிட்ட நெட்டுகளையும் அதுகளையும் பழுதாக்கி சரியான நஷ்டத்தில் கொண்டது. இது சிறுகடல். இப்போ இந்தியா மாதிரி பெருங்கடலோ மற்ற பெரிய பெரிய இனங்களை பிடிக்கிற கடலும் இல்லை. இது ஒரு எங்கட எங்கட இல இலங்கை இது கடல் சிறிய கடல், சிறிய சிறிய மீனவர் சிறிய போட்டை வச்சு சின்ன தொழிலாளி தான். எங்கட எங்கட தொழிலாளி எந்த எந்த ஒரு பெரிய தொழிலாளி அங்கே ஒரு தொழிலாளி மாதிரி இந்தியா படகுகள் மாதிரி பெரிய பெரிய இதுகள் ரோலர் வச்சு அப்படியான இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு எளிமையாக வாழ்கிறதான் எங்களோட இலங்கை எங்களோட கடத்தொழிலில் இருக்கிற எல்லா மீனவர்கள். அவைக்கு நிறைய உதவிகளை செய்யணும். அடுத்த வளமால் எல்லா பொருளாதார சாதாரணமாக அவைக்குரிய ஆவணங்கள், அவைக்குரிய போட் இன்ஜின் விலை நெட்டு எல்லாத்துக்கும் உரிய விலைகளை சரியான சீரில் குறைக்கணும். சட்ட அதை ஒரு மெயினாக செய்யணும். மற்ற இன்னும் நிறைய இதுகளை அரசு அரசோடு நாங்கள் நினைக்கிறோம். மற்ற கடத்தொழில் அமைச்சர் புதுசாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் கோரிக்கைறோம், எங்களோட மீனவர்களை திரும்பி பார்க்கணும், மீனவற்ற மீனவற்ற பக்கம் திரும்பணும், மீனவற்ற குடும்பத்தையும் நிறைய ச பார்க்கணும். வெள்ளங்கள் அனர்த்தங்களுக்கு எல்லா மீனவரையும் சந்தித்து அவை அவைத்த உரிய நஷ்ட ஈடுகள், நஷ்டங்கள், மற்ற போட் இன்ஜின்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் காற்று மழைக்குள்ள எல்லாம் இப்போ அவையா இது வேணுமென்று யாருமே செய்கிறதில்லை. இது ஒரு இயற்கையால் வார ஒரு ஆக்சிடென்ட், இயற்கையால் வார ஆக்சிடென்ட். இப்போ நாங்கள் தெரிஞ்சு கொண்ட போட் இன்ஜின் அடிக்கிறதில்லை, இன்ஜினை தெரிஞ்சு கொண்ட கடலுக்கு விழுத்துற ஒரு இயற்கை காரணமாக காற்று சூறாவளி காரணமாக தான் நடக்குது. அதை அதை நாங்கள் பொதுவாக எடுத்து அரசாங்கம் இப்போ வந்திருக்க ஜனாதிபதி அவர்களும் மற்ற கடத்தொழில் அமைச்சரும் அவர்கள் கட்டாயம் இந்த மீனவ குடும்பத்தை திரும்பி பார்க்கணும். மீனவர்களை அவைய கீழ்த்தனமாக பார்க்கக்கூடாது. மீனவர்கள் ஒரு சாதாரணமான ஆட்கள்னு பார்க்கக்கூடாது. மீனவர்களை நல்ல ஒரு நிலைமைக்கு வளர்க்கணும். மீனவர்கள் நிறைய நிறைய ஆட்கள் நிறைய நிறைய படித்த எல்லைக்கும் இருக்கணும். அதே மீனவர்களை இவர்கள் சாதாரணமாக விடாமல் அந்த மீனவர்களை இன்னும் கட்டி எழுப்பி நல்ல ஒரு நிலைமைக்கு கடத்தொழில் மீனவர்களை நல்ல ஒரு பலப்படுத்தி இப்போ வந்த அமைச்சர் கடத்தொழில் அமைச்சர் அவர்கிட்ட மிக்க மிக்க திருப்பி திருப்பி நாங்கள் பணிந்து கேட்குறோம், எங்களோட மீனவர்களை திரும்பி பாருங்கள், மீனவர்களுக்கு உரிய கோரிக்கை எடுங்கள். அவைய நிறைய இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, உங்கள் நிறைய நிறைய கடத்தொழில் பிரச்சனை, இந்தியா ரோலர் பிரச்சனை எல்லாம் கனகாலமாக இது இப்போ இன்றைக்கு நேற்றைக்கு நாங்கள் சாதாரணமாக சின்னல்ல இருந்த காலத்துலேருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்குது. அது இன்று வரையும் முடிவு இல்லை. நாங்கள் இப்போ நாங்களும் வந்து கதைக்கிறோம், இப்படி எங்களோட கதையை முடிஞ்சு இன்னொருத்தன் வந்து கதைக்கிற அளவுக்கு இந்த இடத்துல விடாயங்க. அமைச்சர் அவர்களை, புதியதாக வந்த அமைச்சர் அவர்களை வேண்டி கேட்டு நிற்கிறோம். இந்த பிரச்சனையை நீங்கள் சரியான முடிவை நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வந்து எங்கள் மக்களில் ஒரு மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் எங்களோட மனதில் ஒரு ப ஒரு நல்ல ஒரு எண்ணத்தையும் வெளியே கொண்டு வரணும்னு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் ஜனதா சனட். கிளிநொச்சி மாவட்டம் நாச்சிக்குடா அன்னைவளங்கனி கடத்தொழிற்சங்க உபதலைவராக இருக்கின்றேன். தற்போதைய அனர்த்தங்கள் காரணமாக எமது நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளால் மீனவ சமூகம் வந்து கூடுதலாக பாதிப்படையுது. அந்த வகையில் பெண்களுக்கு பெண்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டு இருக்கினோம். ஒரு நாளைக்கு தொழிலுக்கு போகவில்லை என்று சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் தான் அந்த குடும்பம் சாப்பிடக்கூடிய நிலையிலே இருக்குது. ஆனால் ஒரு நாள் தொழில் இழப்பீடுண்டு வரைக்கும் பத்து நாள் அது நீடிக்கும் போது அந்த குடும்பம் இருபதாயிரம் ரூபாய் கடனா கடன் பட்டு சாப்பிட வேண்டிய கட்டங்களுக்கு தள்ளப்படுகினோம். அதே நேரங்களில் எங்களோட அரிசியோ பருப்போ முட்டையோ அப்படியான உணவு வகைகளுக்கெல்லாம் விலையேற்றம் இருக்கிறதால இருபது ரூபாய்க்கு இருபது ரூபா கடனாக வேண்ட நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய ரூபாய்க்கு நாங்கள் சில பொருட்களை வேண்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். அதே நேரங்களில் இந்த கஷ்டம் காரணமாகத்தான் சில பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக லோன்கள் என்ற திட்டங்களை எடுக்கும்போது அதுகளில் கூட கட்ட முடியாத நிலைகள் வரும்போது இந்த பெண்களுக்கு சில வேளைகளில் பெண்கள் சரியான ஒரு இக்கட்டான நிலைமைக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். இதால் சில வேளையில் அவங்களோட கலாச்சாரம் கூட மாறிக்கொண்டு போகிற நிலைமைகளும் வருகுது. ஆனபடியால் நீங்கள் இந்த இல இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுற இந்த குடும்பங்களுக்கு தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த பாதிக்கப்படுகிற நாட்களில் எங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை தந்து உதவ வேணும் என்று மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.